லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2588வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய சிறிய திருமடல் என்கிற பாசுரத்திலே மூணாவதான பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். இது கலிவெண்பா என்கிற வெண்பா வகையிலே பாடப்பட்ட பாசுரம். 155 வரிகளை கொண்டதாக இருக்கக்கூடிய இந்த பாசுரத்தை பிரபந்தக்காரர்கள் 40 பாசுரங்களாக ஒரே பாசுரமாக இருக்க வேண்டியதை 40ஆக பிரித்து தந்திருக்கிறார்கள். அதிலே இது மூன்றாவது பாசுரம். பொதுவாக தலைவன்தான் தலைவி கிடைக்கவில்லை என்றால் மடல் ஏறுவான் என்றால் பனை ஓலையிலே குதிரை மாதிரி செய்து கொண்டு தெரு தெருவாக சென்று ஆடுவானாம். தன்னுடைய காதலி தனக்கு கிடைக்கும் வரை நான் மடலேறுவதிலிருந்து இறங்க மாட்டேன் என்று சொல்லி காதலியை கைப்பிடிப்பான் என்பது பழந்தமிழர் பண்பாட்டிலே வரக்கூடிய ஒரு விஷயம். அதிலே மாறி பெண்ணான தன்மையிலே பரகால நாயகி மடலேறுவதாகவும் தான் மடலேறப் போவதாகவும் சொன்ன பாடல்கள் தான் இந்த சிறிய திருமடலும் பெரிய திருமடலும். இதிலே இது மூணாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் இதற்கான தனியன் ஒன்று இருக்கிறது. சிறிய திருமடலுக்கான தனியன் பிள்ளை திருநறையூர் அரையூர் செய்துள்ள தனியன் அது. முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கு என் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளான் தந்த மடல் என்பது அந்த தனியன். காரார் புரவி ஏழ் பூண்ட தனியாழி தேரார் நிறை கதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு ஆரா அமுதம் அங்கு எய்தி அதில் நின்றும் வாராது ஒழிவது ஒன்று உண்டே அது நிற்க ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே. இதுவரையிலே இந்த பாடல் வரிகள் வரையிலே தானான தன்மையாக ஆழ்வார் பேசுவதாகவும், பின்னால் வருவதெல்லாம் கண்ணனுடைய திருவதாரத்தை குறித்து பரகால நாயகியாக பேச இருப்பதாகவும் உரையாசிரியர்கள் எழுதுகிறார்கள். மேகமண்டலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனானவன் ஒற்றை சக்கரத்தை உடையதும் 7 பச்சை குதிரைகளை பூட்டப்பட்டதுமான ஒரு அழகிய தேரிலே வந்து கொண்டிருக்கிறான். அப்படி தன்னுடைய வெப்பம் நிறைந்த அந்த 1000 கிரணங்கள் கண்ட சூரிய மண்டலத்தை தாண்டி உள்ளே போனால் அங்கே வைகுண்டம் ஒன்று இருக்கிறது. வைகுண்டத்திற்கு சென்றவர்கள் கீழே திரும்பி வரமாட்டார்கள். அங்கேயே சென்று இனிய ஆறாமுதனான பெருமாளை நிலைத்து நின்று நித்திய சூரிகளாக வாழ்வார்கள் என்று சொல்வதெல்லாம் வாய்க்கு வேண்டுமானால் சாத்தியமாக இருக்கலாம், நிஜத்திலே சாத்தியமாக இருக்குமோ என்று கேட்கிறார். இவ்வாறு சொல்வதெல்லாம் பொய் இல்லையா என்று சொல்லுகிறார். சரி, அதற்கு அந்த விவாதம் வேண்டாம். இங்கே நிலத்திலே திரிகிற கை கெட்டுகிற முயலை விட்டுவிட்டு மரத்தின் கிளை மீது இருக்கிற காக்கையை எவனாவது பிடிக்கப் போவானா என்று கேட்கிறார். ஆழ்வாராக கேட்பது பார்த்தால் ஏதோ நாத்திகன் பேசுவது போல தோன்றுகிற மாதிரி இருக்கும். கைக்கு ஏற்ற மாதிரி முயலுக்கு வேட்டையாடுறதை விட்டுட்டு மரத்து மேலே இருக்கிற காக்கைக்கு எவனாவது வேட்டையாட போவானா? இங்கே இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு எங்கேயோ பரமபதம்னு ஒன்று இருக்காமே, அந்த பரமபதத்துக்கு போனால் நித்திய சூரிகளாக இருக்கலாமேன்னு நினைக்கிறதெல்லாம் பொய் இல்லையான்னு கேட்கிறார். இவ்வாறு அவர் சொல்வதனால் ஆழ்வார் நாத்திகரா என்றால், பரமபதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லாதவரா என்றால் பெருமாள் ஏற்றுக்கொள்ள இல்லை, அப்படி அல்ல. அவர் சொல்லுவது வருவது என்னன்னா, நமக்காகவே அர்ச்சாவதார திருமேனியாக இங்கே திருவல்லிக்கேணியிலும் திருப்பதியிலும் திருநறையூரிலும் இன்ன பிற தேசங்களிலும் திரு அவதாரம் எடுத்து அர்ச்சாவதார திருமேனியாக நம்மை நோக்கி அவன் வருகிற போது அவனை விட்டுவிட்டு எங்கோ இருக்கிற வைகுந்தத்தில் இருக்கிறான் பெருமாள்னு எதுக்கு தேடி போனோம்? பக்தி சொட்ட சொட்ட இங்கே அவனை அனுபவிப்பதல்லவா நமக்கு பெரிய எளிதான காரியம். நமக்காக அல்லவா அவன் இங்கே திருவல்லிக்கேணியிலே இருக்கிறான், திருப்பதியிலே இருக்கிறான், உப்பிலியப்பனாக இருக்கிறான், திருநறையூரில் நம்பியாக இருக்கிறான். இப்படி இன்ன பிற கோயில்களிலெல்லாம் அர்ச்சாவதார திருமேனியாக இருந்து கோவிலுக்கு வராதவனையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக வீதி உலாவெல்லாம் வந்து அவனை நீ சாவிக்கிறாயோ இல்லையோ உன்னை அவன் காண வேண்டும் என்ற விருப்பத்தின்பால் வரக்கூடிய அர்ச்சாவதார திருமேனியாக இருக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய இந்த பெருமாளை விட்டுவிட்டு எங்கோ வைகுந்தத்திலே பெருமாள் இருக்கிறான் என்று முயற்சி செய்வது அறிவீனம் இல்லையா என்று கேட்கிறது இந்த பாசுரம். தரையில் இருக்கிற முயலை பிடிக்க முடியாமல் கிளையில் இருக்கும் காக்கையை எப்படி பிடிக்க முடியும்? தரையிலேயே இருப்பதனாலே அர்ச்சாவதார திருமேனி கொண்டு இழுக்கு கிடையாது. யோக நிலையிலே எப்போதும் பெருமாளை வைகுண்டவாசனாக தன்னுடைய மனத்திரையிலே பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தவர் இந்த திருமங்கை ஆழ்வார். ஆனாலும் கூட அவருக்கு அதிலே விருப்பம் இல்லை. அவர் திருவல்லிக்கேணி கண்டேனே, திருப்பதியிலே கண்டேனே என்றெல்லாம் திவ்ய தேசங்களிலே இருக்கக்கூடிய அர்ச்சாவதார திருமேனியில் இருக்கக்கூடிய பெருமாள் மீது ஈடுபாடு கொண்டு பக்தி செலுத்துவதுதான் முறை என்று சொல்லுகிறார். எனவேதான் அகப்படக்கூடிய வஸ்துவான அர்ச்சாவதார திருமேனி கையிலே இருக்கிற போது நிச்சயம் இல்லாததும் அகப்படாத வஸ்துவான வைகுந்தத்தை காக்கியை பிடிப்பது போல எதற்கு ஓட வேண்டும் என்று பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானம். ஆலயத்தில் உள்ள ஆறாமுதனை வழிபடாமலே வீடு பேறு கிடைக்கும் என்று நம்பினால் அது பேதமை அல்லவா? பரத்துவ நிலையிலே எம்பெருமானை பற்றுவது சிறந்த ஞானியர்களுக்கு மட்டுமே முடியுமே தவிர சாதாரண மனிதர்களால் பற்றுக்கொள்ள முடியுமா? அவ்வாறு முடியாது என்பதனாலே தரையிலே இருக்கிற முயல் போன்று இங்கேயே நம்மோடு இருந்து நமக்கு அருளாசி செய்து கொண்டிருக்கிற அர்ச்சாவதார திருமேனிகளை வழிபடுவதை சிறந்தது என்று சொல்லுகிற பாசுரம் அர்ச்சாவதார திருமேனியினுடைய பெருமையை விளக்குவதற்கான பாசுரம். வைகுந்தத்தை காட்டிலும் அர்ச்சாவதாரமே தான் சிறந்தது என்று சொல்லக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை சேவிக்கலாம். காரார் புவியேழ் பூண்ட தனியாழி தேரார் நிறை கதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு ஆறா அமுதம் அங்கு எய்தி அதில் நின்றும் வாராது ஒழிவது ஒன்று உண்டோ உண்டே அது நிற்க ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே. தரையில் இருக்கும் முயலை பிடிக்காமல் ஆகாயத்தில் இருக்கும் காக்கையை பிடிப்பது எவ்வளவு கஷ்டமோ அதுபோல் இங்கே அர்ச்சாவதார திருமேனியாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கிற பெருமாளை விட்டுவிட்டு வைகுந்தத்திலே பெருமாள் இருக்கிறான், அங்கே சேவிக்கலாம் என்று நினைப்பது ஞானியரை தவிர மற்றவர்க்கெல்லாம் அது நடக்காது என்பதனாலே அர்ச்சாவதார திருமேனியை ஆழ்ந்து வழிபடுவோம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். இந்த இனிய தீபாவளி திருநாளிலே இந்த பாசுரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பது அர்ச்சாவதார திருமேனியினுடைய உயர்ந்த சிறப்பை எடுத்து சொன்ன பாசுரத்தை அனுபவிப்பது என்பது கூட நமக்கு அவனிட்ட கட்டளைதான், அவனால் கிடைத்த பாக்கியம்தான் என்று சொல்லி முடிவிலே அனுசந்திக்கக்கூடிய கம்பருடைய பாடலை பார்ப்போம். ஊரார் ஒழியேன் உலகறிய ஒன்முதலீர் சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் என்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரவா உத்யாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.